अच्छा है मुझे।
இங்க நம்ம ஹாஜ் பிள்ளைங்க வாங்க. பாய்.
हाजी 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 हाजी।
நிஜாம் செல்ஃபி செட் ஆகுமா?
ம் சரி.
पकड़ा बस पेन ना हाँ अच्छा देखा फर्स्ट क्लास है। कितने वाला बच्चा नहीं
இதான் லேடிஸ் தனியாக நிற்கிறாங்க. ஜென்ஸ் எடுத்து.
இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நிஜாம் தான் எல்லாத்தையும் நிறைய எடுத்துட்டு இருக்கான்.
सामने सामने इसके साथ पकड़ो बस, तू अलग पकड़ा बस। इसका नाक अंदर जाता वो बच्चे का। बस तू अलग पकड़ा बस, अच्छा है।
லைவ்ல ஓடுது.
லைவ் ஓடுது. லைவ் எப்படின்னு கட்டணும். லைவ் டைம் ஓடிட்டு இருக்கு. ஓகே.